ஆறாம் வகுப்பு நூல்கள் அனுப்ப வேண்டி பதிக பதிப்பகத்தாருக்கு கடிதம் எழுதுக. அனுப்புனர் வி. ராஜன், ஆறாம் வகுப்பு ஆவண்ணா பிரிவு, விவேகானந்தர் மேல்நிலைப் பள்ளி, காமராஜர் சாலை, தேனி. பெறுநர் மேலாளர் அவர்கள், சூர்யா பதிப்பகம், திருநெல்வேலி. பொருள்: கட்டுரை கரும்பு நூல் வேண்டி விண்ணப்பித்தல். மதிப்பிற்குரிய ஐயா, வணக்கம். நான் விவேகானந்தர் மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு ஆவண்ணா பிரிவில் படிக்கிறேன். எங்கள் வகுப்பில் முப்பது மாணவர்கள் படிக்கின்றனர். அவர்களுக்கு தங்கள் பதிப்பகத்தில் வெளியிட்டுள்ள கட்டுரை கரும்பு என்னும் நூல் தேவைப்படுகிறது. எனவே முப்பது புத்தகங்களை மேலே குறிப்பிட்டுள்ள முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கான பணம் ரூபாய் ஆயிரத்தை பணவிடை மூலம் அனுப்பியுள்ளேன். நன்றி. இப்படிக்கு வி. ராஜன். இடம் தேனி, இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. உரைமேல் முகவரி. பெறுநர் மேலாளர் அவர்கள், சூர்யா பதிப்பகம், திருநெல்வேலி.